ராம் ராம், வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். போக போக சரியாயிடும், கவலைப்படாதீங்கோ அப்படின்னு சொல்கிறா பெரியவா. திருத்தணியைச் சேர்ந்த டாக்டர் அண்ணாமலையுடைய பையனுக்கு இருதய நோய். உண்ணும் ஆகாரம் எதுவுமே உள்ள தங்க மாட்டேங்கிறது கொடுத்த உடனே வாந்தி. சென்னையில் பிரபல இதய சிகிச்சை நிபுணர்கள்கிட்ட காட்டியாச்சு. அந்த பிரச்சனை குணப்படுத்த முடியாமல் நோயாளியை திருத்தணிக்கே அழைச்சிட்டு போக சொல்லிட்டா. அன்னைக்கு முதல்ல தன் மகனோட மோசமான நிலையை எண்ணி எண்ணி வருந்துறார், சோகத்துக்கு போயிடுறார். எல்லாரும் கைவிட்ட நிலையில வழிகாட்டுறதுக்கு நமக்கு ஒரே தெய்வம் தானே ஸ்ரீ பெரியவா கிட்ட வர்றார் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி பையனுக்கு கொஞ்சம் பாலை கொஞ்சம் வலுக்கட்டாயமாக கொடுக்க அதை உடனே வாந்தி எடுத்துட்டு தான் கிளம்புறான். ரொம்ப பலகீனமான நிலையில ஜாகிரதையாக காஞ்சிக்கு அழைச்சிட்டு வரா. படுத்துட்டே இருந்த பையனை பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி கொஞ்சம் தீர்த்தமும் பழமும் சாப்பிட கொடுக்கும்படி உத்தரவிடுறா. அது அதிசயமாக அதை சாப்பிட்ட பையன் வாந்தி செய்யவே இல்லை. போக போக சரியாயிடும், கவலைப்படாதீங்கோ அப்படின்னு மருந்தான தன்னோட திருவாக்கா பெரியவா அருள்றா. அன்னைக்கிலேந்து முதல் படியாக பையனோட உடல் நிலை முன்னேறி முன்னேறி சகஜ நிலைக்கு வந்துடுறான். பெரிய இதய சிகிச்சை மருத்துவர்கள்லாம் கைவிட்ட அந்த நோயாளியை கை கொடுத்து தூக்குறதுன்னா அது கண்கண்ட தெய்வமாக இருந்தால் தானே முடியும். எல்லாம் அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முத்தான்வகம். மருத்துவமும் செய்வார், ஆசீர்வாதமும் பண்ணுவார், அனுகிரகமும் கொடுப்பார், மருந்தும் கொடுப்பார். நமக்கு எல்லாமே அவர்தான். சர்வமும் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.